பிள்ளையார் எடுத்துருவான். அப்பா மாதேஸ்வரி மகாலட்சுமி. முடிய பாருங்க, எங்க இரு, இந்த எடு, எங்க இருந்தா வருதோ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் மாலை வணக்கம். தினம் ஒரு பாடலில் இன்னைக்கு பிள்ளையாருக்கு விசேஷமான நாள், புதன்கிழமை பிள்ளையார் பாட்டு பாட போகிறோம். வாருங்கள், எல்லோரும் சாமி கும்பிடுவோம். ம் ம் சாமிக்கு பிரசாதம். தீப்பெட்டி வெளியிலே போட்டு வந்துட்டேன், எடுத்துட்டு வரியா? ஏன் ட்ரெஸ் வேகமா இது பண்ணிட்டு நான் ப்ராஜெக்ட் செய்யி. டைம் முடிஞ்சு போச்சு, மாசமும் முடிஞ்சிருச்சு. எத்தனாம் தேதி கொண்டாட சொன்னாங்க? டக்குன்னு சொல்லிடுவாங்க.
ஓம் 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 சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் ஓம் சாந்தி சாந்தி ஓம் சாந்தி சாந்தி ஓம் சாந்தி சாந்தி ஓம் மகாலட்சுமி ஓம் ஓம் ஓம். வீர விநாயக வெற்றி விநாயக சக்தி விநாயக பேரழகா தீர சந்தோஷமும் தித்திக்கும் வாழ்க்கையும் எத்திக்கும் தோன்றிய வேணுமையா. வீர விநாயக வெற்றி விநாயக சக்தி விநாயக பேரழகா தீரா சந்தோஷமும் தித்திக்கும் வாழ்க்கையும் எத்திக்கும் தோன்றிட வேணுமையா. ஈசன் பெற்ற ஆசை மகனே ஈடு இணை இல்லா துணையே நாடு நகரம் செழிக்கும் உன்னை நாடி வந்தோர் வாழ்க்கை உயரும். ஏனி பூந்து விளாசுவாய் பூந்து விளாசு கொண்டாடு இது உற்சாக நேரம். ஏ ஊட்டு விளாசு விளாசு கொண்டாடு இனி கூத்தாடும் காலம். விநாயக வெற்றி விநாயக.
ஒன்பது கோளும் ஒன்றாய் காண பிள்ளையார் பட்டி வரவேணும். அங்கும் என்னும் கடவுளின் மெய்யில் உறையும் அவனை தொழவேணும். சூரியன் முதலாய் ஒன்பது கிரகமும் பலவித குணங்கள் கொண்டிருக்கும். எங்கள் கற்பக கருவில் அவை வரும்போது ஒன்றாய் சேர்ந்து பயனளிக்கும், பலனளிக்கும். நவக்கிரக நாயகன் கணபதியே, அவர் திருவடி பணிந்தால் துயர் இல்லையே. நவக்கிரகர நாயகன் கணபதியே, அவர் திருவடி பணிந்தால் துயர் இல்லை. ஒன்பது கோளும் ஒன்றாய் காண பிள்ளையார் பட்டி வரவேணும். அங்கம் என்னும் கடவுள் மெய்யில் உறையும் அவனை தொழ வேண்டும். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். ஓம் ஸ்ரீம் கிரீம் கிரீம் க்ளௌம் கம் கணபதியே வர வரதாஷ்டவர்ஷணமே வசமான்ய வஸ்வாக. க்ளீம் க்ளௌம் கம் கணபதியே வர வரத சர்வஷ்ணமே வசமான்ய ஸ்வாக. ஓம் ஸ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதிய வர வரத ஸ்வசம் மே வசமான்ய ஸ்வாக. பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் அருளை தரும் பிள்ளையார். ஆற்றங்கரை ஓரத்திலே அரச மரத்து நிழலிலே வீற்றிருக்கும் பிள்ளையார், வினைகள் தீர்க்கும் பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் அருளை தரும் பிள்ளை. ஆறுமுக வேலவனின் அண்ணனான பிள்ளையார், நேரும் துன்பம் யாவை அருள் பிள்ளையார். பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் அருளை தரும் பிள்ளையார். மஞ்சளிலே செய்திடினும் மண்ணிலே செய்திடினும் ஐந்தெழுத்து மந்திரத்தில் நெஞ்சில் காட்டும் பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் அருள் தரும் பிள்ளையார். அவல் பொரி கடலையும் அரிசி கொழுக்கட்டையும் கவலையின் உண்ணுவார். கன்னி மூடி அருள்வார் பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் அருளை தரும் பிள்ளையார். கலியுகத்தின் விந்தையை காண வேண்டி அனுதினமும் எலியின் மீது ஏறி இஷ்டம் போல சுற்றுவார் பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். தினம் ஒரு அண்டர்பதி குடியேறி மண் சுடரர் உருமாற அண்டர்மன மகிழ வருளாலே. நம்ம வந்து டெய்லி ஒரு சொந்த ஒரு பதிவம் பாடிங்க. அண்டர்பதி குடியேற மண்டசுடர் உரமாற அண்டர்மன மகிழ் மீறு வருவாளே வருளாலே. அந்தரியோடு நாடு சங்கரனூர் மகிழ்கூற ஐங்கரனும் முமையாளும் மகிழ்வாக. திருப்புகழ். அந்தரியோடு நாடு சங்கரனும் மகிழ்கூற ஐங்கரனும் முழுமையாலும் மகிழ்வாக. மண்டலமும் மூனிவோரு மென்திசையில் ஒரு மஞ்சினனும் மயனாறு மெகிழ்ந்தான. மண்டலமும் மூநிலவோரு மென்திசையினுள் பேரு. இது வந்து திருப்புகழ். நீங்க இது டெய்லியும் பாடுங்க, உங்களுக்கு சொந்த வீட்டுக்கு கிடைக்கும் கண்டிப்பா. எங்கும் சிவாய எதிலும் சிவாய யாரும் சிவாய யாவும் சிவாய உடலும் சிவாய உயிரும் சிவாய வேதம் சிவாய கீதம் சிவாய காற்றும் சிவாய ஊற்றும் சிவாய நீரும் சிவாய நெருப்பும் சிவாய மண்ணும் சிவாய விண்ணும் சிவாய ஒளியும் சிவாய திருநமம் சிவாய பிரம்மம் சிவாய நானும் சிவாய கோலும் சிவாய சர்வம் சிவாய ஸ்கலம் சிவாய ஓ நம சிவாய. ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கடன் சுமை தீர்க்கும் கந்தர் அனுபூதி. வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடிபோகியவா அடியந்தமிழா அயில்வேல் அரசே மிடியென்று ஒரு பாவி வெளிப்படினே. எல்லோராலும் படிக்கும்படி இருக்கக்கூடிய தமிழில் கொடுக்கப்பட்டிருக்கும் பாடல்கள் இது.
வாடுகின்ற உள்ளத்தில் வற்றாத அருள் சேர்க்கும் வானோர் போற்றும் தலைவன். ஓம் சுமுகாய நம. ஓம் ஏகாந்தாய நம. ஓம் கபிலாய நம. ஓம் கஜகர்ணாய நம. ஓம் லம்போதராய நம. ஓம் விகடாய நம. ஓம் விக்னராஜாய நம. ஓம் விநாயக நம. ஓம் தூமகேதவே நம. ஓம் கணாத்யக்ஷாய நம. ஓம் பாலச்சந்திராய நம. ஓம் கஜானய நம. ஓம் வக்ரதுண்டாய நம. ஓம் சூர்பகர்ணாய நம. ஓம் கரம்பய நம. ஓம் ஸ்காந்த பூர்வஜாய நம. ஓம் சித்தி விநாயக நம. ஓம் ஸ்ரீ மகா கணபதியே நம. ஓம் விநாயகனே போற்றி. ஓம் வினைகள் தீர்ப்பவனே போற்றி. ஓம் அரச மரத்தடி அமர்ந்தவனே போற்றி. ஓம் அகந்தை அழிப்பவனே போற்றி. ஓம் அமிர்த கணேஷே போற்றி. ஓம் ஓம் அருகினியில் மகிழ்பவனே போற்றி. ஓம் ஓம் அமிர்த கணேஷே போற்றி. ஓம் ஓம் அச்சம் தவிர்ப்பவனே போற்றி. ஓம் ஓம் ஆனை முகத்தவனே போற்றி. ஓம் ஓம் ஆறுமுகன் சோதரனே போற்றி. ஓம் ஓம் ஆதி மூலமே போற்றி. ஓம் ஓம் ஆனந்த உருவே போற்றி. ஓம் ஓம் ஆபத் சகாய போற்றி. ஓம் ஓம் இமவான் சந்ததியே போற்றி. ஓம் ஓம் இடரை களைவோனே போற்றி. ஓம் ஓம் ஈசன் மகனே போற்றி. ஓம் ஓம் ஈகை உருவே போற்றி. ஓம் ஓம் உண்மை வடிவே போற்றி. ஓம் ஓம் உலக நாயகனே போற்றி. ஓம் ஓம் ஊரும் களிப்பே போற்றி. ஓம் ஓம் ஊழ்வினை அறுப்பவனே போற்றி. ஓம் ஓம் எளியவனே போற்றி. ஓம் ஓம் எந்தையே போற்றி. ஓம் எங்கும் இருப்பவனே போற்றி. ஓம் ஓம் எருக்கு அணிந்தவனே போற்றி. ஓம் ஓ ஏழை பங்களாவனே போற்றி. ஓம் பாலும் தெளியும் தேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்து உனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா.
அருகம்புல்லில் அசைவது யாரு? அவர்தானே பிள்ளையாரு. அறிவை விருத்தி செய்வது யாரு? அவர்தானே பிள்ளையாரு. மண்ணை குலைத்தல் வருவது யாரு? அவர்தானே பிள்ளையாரு. மண்ணை காக்கும் சாமியும் யாரு? அவர்தானே பிள்ளையாரு. வெள்ளையருக்களியில் உள்ளது யாரு? அவர்தானே பிள்ளையாரு. அவர்தானே பிள்ளையாரு. வெற்றி கொடுக்கும் கடவுளும் யாரு? அவர்தானே பிள்ளையாரு. நாயகனை வினை வேறறுக்க வல்லான். விநாயகனே வேட்கை தணிவிப்பான். விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம். தன்மையினால் கண்ணில் பணிமின் கனிந்து ஓம் வினை தீர்ப்பவனே. கலியுக தெய்வமே, கந்தனுக்கு மூத்தோனே, மூஷிக வாகனே, மூலப்பொருளோனே, ஸ்கந்தகுரு கவசத்தை கலிதோஷம் நீங்கிடவே திருவடியின் திருவருளால் செப்புகிறேன் காத்தருள்வாய். சித்தி விநாயகன் ஜமமுருள் போற்றுகின்றேன் சிறப்பற கணபதே. நற்கதியும் தந்தருள்வாய். கணபதி தாளினை கருத்தினுள் வைத்துவிட்டேன் அச்சம் தீர்த்தென்ன ரசித்திடுவேன். ஸ்கந்தா சரணம் ஸ்கந்தா சரணம் சரவண பவ குக சரணம் சரணம் குருகுக சரணம் குருபார சரணம் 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 கந்தா சரணம். தன்னை தான் அறிந்து நான் தன்மயமாயிடவே அவதூத குருவாய் ஆண்டவனே வந்திடுவாய்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தினம் ஒரு பாடலை இன்னைக்கு கணபதி பிள்ளையார் சாமிக்கு இன்னைக்கு, நாளை வந்து பிரதோஷம். கன்னமிரண்டும் கதிர்வேல் காக்க, எண்ணில் அங்கழுத்தை இனிய வேல் காக்க, மார்பை ரத்தின வடிவேல் காக்க, சேரில முளை மாத்திருவேல் காக்க, வடிவேல் இருதோள் வளம் பெரு காக்க, பிடரிகள் இரண்டும் பெருவேல் காக்க, அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க, பழுபதினாரும் பருள்வேல் காக்க, வெற்றிவேல் வயிற்றை விளங்கவேல் காக்க, சிற்றடி செல்வேல் காக்க, நாணம் கயிற்றே நல்வேல் காக்க, ஆண் பெண் குறிகள் அறிவேல் காக்க. பணம் பதவி தேவையில்லை, பொன் பொருளும் நாடவில்லை முருகா, உன் அருள் போதுமே. உயிர் வாழ்கின்ற காலமெல்லாம் மாளிகையில் நாட்டமில்லை குமரா, உன் நிழல் போதுமே, குமரா உன் நிழல் போதுமே. ஆறுபடை வீடும் அருள் வழங்கும் முருகா, அருகே நீ ஓடோடி வா. மூவிரண்டு முகம் ஜொலிக்க ஆறிரண்டு கரங்களும் ஆதரவு தர ஓடி வா முருகா. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். வாழ்க வளமுடன். ஓகே, பாய். தினம் ஒரு பாடல் இன்னைக்கு பிள்ளையாருக்கு இறந்த நாள். Okay friends.